தீபாவளி நாளின் முந்தைய நாளில் வரும் தந்தேராஸ் இந்திய பாரம்பரியத்தில் செல்வத்தின் வாசம் சேர்க்கும் நாளாக கருதப்படுகிறது. செல்வம், ஆரோக்கியம் மற்றும் வளம் சேர்க்கும் ஆன்மீக சக்தி கொண்ட தினமாகவும் பார்க்கப்படுகிறது. தந்தேராஸ் என்ற சொல்லே தான மற்றும் தெராஸ், அதாவது செல்வம் மற்றும் திரையோதசி திதி என்ற இரண்டு சொற்களால் உருவானது. அந்த நாளில் தங்கம் அல்லது நகை வாங்குவது நம் இல்லங்களில் செல்வம் பெருகும் என நம்பப்படுகிறது. புராண கதைகளின்படி தந்தேராஸ் நாளில் தன்வந்திரி தேவன் அமிர்த கும்பத்தை கையில் ஏந்தி கடலை கடைந்து வெளியிட்டார். அந்த ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் ஒரே நேரத்தில் குறிக்கின்றார். அதனால் இந்த நாளில் தங்கம் வாங்குவது ஆரோக்கியம் மற்றும் நிதி நலன் இரண்டும் சேரும் என்கிறார்கள். தங்கத்தின் ஒளி லட்சுமி தேவியின் பிரகாசத்தை பிரதிபலிப்பதாகவும் கருதப்படுகிறது. இந்திய பாரம்பரியத்தில் இதற்கு பின் ஒரு ஆழமான ஆன்மீக அடிப்படை உள்ளது. தங்கம் என்பது பூமி தாயின் நெருப்பு சக்தியின் வடிவம் என்று வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது தங்கம் வீட்டுக்குள் வருவது பூமியின் ஆற்றல் வீட்டில் நுழைவதைப் போலவே கருதப்படுகிறது. அதனால்தான் தந்தேராஸ் நாளில் தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது செல்வம் மட்டுமல்லாது நேர்மறை ஆற்றலையும் கொண்டு வரும் என நம்பப்படுகிறது. தந்தேராஸ் நாளில் தங்கம் மட்டுமல்ல, பித்தளை, வெள்ளி அல்லது செம்பு பாத்திரங்களையும் வாங்குவது கூட அதே அளவு சுபமாக கருதப்படுகிறது. அந்த உலோகங்கள் தங்கத்தை போல் பூமியுடன் நேரடியாக இணைந்த ஆற்றலை கொண்டவை. 2025ஆம் ஆண்டில் தந்தேராஸ் அக்டோபர் 18ஆம் தேதியான இன்று வருகிறது. அந்த நாளில் மாலை 6:45 மணி முதல் 8:30 மணி வரை தங்கம் வாங்குவது மிகவும் சிறப்பான நேரம் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர்.